வாங்க, இன்றைக்கி வந்து surakai medhu vadai தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த வெய்ய நாளைக்கு ஏற்ற காய் இது, நல்லாயிருக்கும். வாங்க, இப்போ வந்து இந்த பருப்புலாம் அதுக்கு தேவையான பருப்புலாம் ஊற வச்சுப்போம். ஒரு கப்பு குண்டு உளுந்து ஒரு கப்பு போட்டுங்க. அது வந்து மினிமம் ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். ஒரு சின்ன சின்ன கப்பால் தான் போட்டிருக்கேன். ஒரு கப்பு அரிசி போட்டுக்கோங்க. பச்சரிசி வேணாலும் போட்டுக்கலாம், புழுங்கல் அரிசி வேணாலும் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி அந்த எந்த கப்பால் போட்டோமோ அதே கப்பளவு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு உளுந்து, ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, மூணும் சம அளவு போட்டுங்க. அதுக்கு நல்லா கழுவிட்டு ஒரு மூணு நாலு கழுவு கழு க களைஞ்சி கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து அதுக்கு சேர்த்து அரைக்கிறது வந்து ரெண்டு ஸ்பூனு பெருஞ்சீரகம், சோம்பு, ஒரு நாலு காஞ்ச மிளகாய். நான் வந்து எல்லாமே சேர்ந்து மொத்தத்துக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தான் இருக்கும். ஒரு சின்ன சொரக்காய் எடுத்திருக்கேன். இதுதான். இதை இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் ரொம்ப கொர கொரப்பாக வேண்டாம், ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்குங்க. கொஞ்சம் நம்ம நம்ம வடைக்கெல்லாம் அரைப்போம்ல அந்த மாதிரி. இந்த அரிசி போடுறது எப்படி இருக்கும்னா நல்லா ஸ்கிரிப்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் வடை பார்த்திங்கன்னா. சாஃப்டாகவும் இருக்கும், இதாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த சொரக்காயை வந்து நம்ம கேரட் சீவுறது இருக்குல்ல, அதில் நைஸாக நல்லா சீவி அதில் இருக்கிற தண்ணியை புழிஞ்சிடணும். நல்லா துணியில் வச்சு வேணாலும் புழியலாம். நான் வந்து கையிலே புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா கெட்டியாக நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி நல்லா ஒரு சின்ன சொரக்காய், ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருக்கும், கால் கிலோ அளவு தான் இருக்கும். அவ்வளோதான் நான் போட்டுக்கிட்டேன், அந்த அளவுக்கு தான். இப்போ அந்த அரைச்ச மாவு கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கோங்க. மல்லித்தழை நைஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கால் கிலோ அளவு சுரக்காய், கொஞ்சம் இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி நல்லா தட்டி நசுக்கி போட்டுக்கோங்க. நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற சுரக்காயை நீங்கள் ஒரு பாதி அளவு போட்டு நல்லா பிசைஞ்சு பாருங்கள். பிசைஞ்சு பார்த்துட்டு சிலது வந்து ரொம்ப தண்ணி நீங்கள் சரியாக புழியலைன்னா மாவு வந்து தண்ணியாகிடும். அதனால் நல்லா கலந்து பார்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு பார்த்துங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கிட்டு நம்ம எல்லா சுரக்காயும் சேர்த்துக்கலாம். ஏன்னா கா அந்த சுரக்காயை வந்து மாவில் போடும்போது சிலது வந்து நீங்கள் தண்ணி சரியாக புழிஞ்சு எடுக்கலைனாக்கா மாவு வந்து தண்ணியாகிடும். அதனால் இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துங்க. நான் வந்து எல்லா சுரக்காயும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சி எனக்கு கரெக்டாக ஆகிடுச்சு. அந்த நூற்றி ஐம்பது கிராம் ப பருப்பு அரிசிக்கு அந்த கால் கிலோ அளவு சுரக்காய் நல்லா இருந்தது, கரெக்டாக இருந்தது. அந்த மாதிரி எடுத்துங்க. இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கிங்க. நம்ம வடை மாதிரியே தட்டிக்கலாம். வடை மாதிரி தட்டி போட்டுங்க, ஒரு ஓட்டை போட்டு போட்டுக்கலாம்.
ஒரு மிதம் மீடியமான தீயிலே வச்சுக்கிங்க. எண்ணெய் கொஞ்சம் சு கொஞ்சம் சிம்மில் வைக்க வேணாம், ஏன்னா இது கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மீடியமாகவே வச்சுக்கிங்க. ரொம்ப அதிகமாக வச்சாலும் செவந்து போயிடும் வடை. கொஞ்சம் நல்லா செவக்க விட்டே எடுங்க. கொஞ்சம் வெள்ளையாக எடுத்துட்டிங்கனாக்கா உள்ளே பார்த்தா கொஞ்சம் அந்த நம்ம சுரக்காய் வந்து பச்சையாக தானே போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் உள்ளே பார்த்திங்கன்னா வேகாத மாதிரி இருக்கும். அதனால் நல்லா செ பொன்னிறமாக நல்லா திட்டமான கலரில் செவக்க விட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து முக்கியமாக நான் அரிசி போட்டிருக்கேன். போட்டால் நல்லா தான் இருக்கும். நீங்கள் போடாமல் வேணாலும் செஞ்சுக்கலாம், போட்டு வேணாலும் செஞ்சு. அரிசி போட்டால் தான் நல்லாயிருக்கும் மெயினாக. அரிசி போடாமல் செஞ்சால் நீத்து போயிடும், தண்ணி ம தண்ணியாக தண்ணி விட ஆரம்பிச்சிடும். நீங்கள் சுரக்காய் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கலாம். அது மாதிரி செஞ்சிங்கன்னா இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அரிசி சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் நம்ம வடைக்கு. எண்ணெய் மே முக்கியமாக அதில் வந்து நம்ம அரிசி சேர்க்குறது வந்து எண்ணெய் நிறையா குடிக்காது, அதுக்காக தான் அரிசி சேர்க்குறதே. நீங்கள் இதில் சேர்க்க வேணாம், ஒரு இட்லிக்கு மாவுலாம் அரைச்சிங்கன்னா அதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சு அப்படி கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் அளவு நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்கும், அதை மட்டும் கரெக்டாக போட்டுக்குங்க. நீங்கள் அரிசி போட்டால் தான் அது எண்ணெய் குடிக்காது. இல்லைன்னா சுரக்காய் போடுறதுக்கு அதுக்கும் எண்ணெய் குடிச்சிடும், நிறைய எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கங்க. எல்லாம் ரெடி பண்ணி செஞ்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் மெதுவடை செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பாய்.